இன்று நவம்பர் 30 சனிக்கிழமை மாலை 6:20 மணி. புயல் நல்லா மழை நல்லா பேஞ்சிட்டு இப்போ கொஞ்சம் அமைதியாக இருக்குது. ஆனால் நைட்டு 10 மணி வரைக்கும் புயல் கரை கடக்கிற நேரம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா புயல் பெஞ்சல் புயல் ரொம்ப மெதுவாக கரையை கடந்துட்டுருக்கு. நல்லா நல்ல மழை, நல்ல காற்று, போர்டெல்லாம் விழுந்துடுச்சு, எடுத்து வச்சுருக்கேன். ECR பகுதி அருகில் கரண்ட் இல்லை. இது என்னோடய மெடிக்கல் தான். இன்றைக்கி மழை வெள்ளம் புயல்ன்றாங்க. பட் அத்தியாவசிய பொருள்ன்றதுனால மெடிக்கலை திறந்து வச்சுட்டு கடையில் இருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் பார்ப்பேன். மழை அதிகமாக வந்தால் அடுத்த நடவடிக்கை எடுக்கணும். காலையிலேருந்து ஒரு 4-5 பேர் வந்தாங்க. மற்றபடி நடமாட்டம்லாம் குறைஞ்சிடுச்சு, எதுவுமே இல்லை. இப்போதைக்கு அமைதியாக இருக்குது, ரொம்ப அமைதியாக இருக்குது. காற்றும் இல்லை, மழையும் இல்லை. ஆனால் 7 கிலோமீட்டர் வேகத்தில் மணிக்கு புயல் நகர்ந்து வந்துட்டுருக்கு. கரையை கடக்க இன்னும் டைம் இருக்குது. ஆனால் இப்போ ஏன் இவ்வளோ அமைதியாக இருக்குன்னு தெரியல. ஒருவேளை அதிகமாக பெய்யுமா என்னமோ தெரியல. சென்னை வாசிகள் மற்றும் சுற்றுப்புற புயல் பாதிப்பு பகுதியில் இருப்பவர்கள் கவனமாக இருக்கவும். ஏதாவது உதவி தேவைப்பட்டால் கேளுங்க. டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ், ஃபோன் நம்பர்ஸ் எல்லாம் தரேன்.